இங்கே பாருங்க, ஓட்டம் அந்த காட்டில் மக்காசோளத்தை தவிர மீதி எல்லா பூடுமே இருக்குது. இந்த மாதிரி பூண்டுக்கு வந்து இந்த மாதிரி புல்லு காட்டுக்கும் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் அடிக்கிற கட்டர் பார் வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டர் பார் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புல்லு காட்டுக்கெல்லாம் செட் ஆகுமா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டர் பார் யூஸ் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி புல்லு காடுலாம் அந்த கட்டர் பாரில் ஓட்டியிருக்கீங்களா? ஓட்டினா என்ன பெனிஃபிட் வரும், இல்லை என்ன கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ புல்லாக இருந்தாலும் சரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிக்கிட்டு வந்துடுது. அதே மாதிரி இது தட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு மேலே ஒரு ரெண்டு அடிக்கு மேலே தான், ஒன்றரை அடிக்கு மேலே தான் பூட்டை இருக்குது. இந்த மாதிரி பூட்டை இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டர் பார் ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்ததில்ல, நம்ம தெரியாதனமாக கொண்டு போய் அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நண்பா. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து அதிகமாக கோழி குப்பை காட்டில் போட்டோம்னா இந்த மாதிரி பூண்டு வரும் நண்பா. இத்தனை இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் பதினஞ்சு ஆர்பிஎம் அப்படியே துளி கூட ட்ராப் ஆகாத ஓடிட்டு இருக்கு. சரியான பூடு நண்பாங்க பாருங்க. அந்த டையாவது பரவாயில்ல, இந்த இடத்துல வெறும் பச்சை பூடு மட்டும்தான். இதுலேயும் வந்து பாருங்க சும்மா அடிச்சு பிரிக்குது, சும்மா அப்படியே மென்று தள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க. க்ரெஷர்னு பார்த்தீங்கன்னா டைட்டில் தான் நண்பா இருக்கு. எவ்வளோ டைட்டு காஞ்ச சோளத்துக்கு வைக்கக்கூடாது, இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறோம். அந்த சைடு டோர் வேற பிச்சுக்கிட்டு போயிருச்சு. கழட்டி காயலாங்கடையில் போடுற மாதிரி பின்னாடி பொட்டியில் போட வச்சிருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஒரு பொட்டி போடணும். அந்த பொட்டியை இங்கே பாருங்க, பில்லே பார்த்தீங்கன்னா துளி கூட தெரியாத அளவுக்கு நறுசாக ஓட்டி எறிஞ்சிடும். கட்டை மட்டும்தான் அரை அடி நிற்குது. கீருன்னு பார்த்தீங்கன்னா லோ செகண்டு தான், ஃபஸ்ட்டுங்கிற பேச்சுக்கே இடல. பதினஞ்சு ஆர்பிஎம் சும்மா அடிச்சுக்கு எரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்குதுல்ல நண்பா. க்ரெஷர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டைம் கூட லோட் ஆகலை. இந்த பில்லுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா க்ரெஷர் லோட் ஆகாது, நல்லா கதைக்கு தள்ளிட்டு போயிருங்க. பாருங்க, கத்த கத்தையாக தள்ளி இருக்குங்களா. இந்த தண்ணி கொடுத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்லேட்டு ஸ்லேட்டில் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா கறிக்கொட்டை எடுத்து ஸ்லேட்டில் தேய்ச்சி அந்த தலையை தான் போட்டு அப்புவாங்க. தண்ணி நிறையா வர்றதுனால தண்ணி கொடுத்தான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பக்கம் ஸ்லேட் இலைன்னு சொல்லுவாங்க.
அந்த இலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறதுனா கஷ்டம். சும்மா டக்கு டக்குன்னு க்ரெஷர் லோட் ஆகிக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், கடுப்பாகும். ஓகே நண்பா, இதில் வந்து அந்த கட்டர் பார் ஓடுமா இல்லை அந்த கட்டர் பாருக்கு வந்து எந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி காட்டுக்கு தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி அனுபவம் இருக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோப்பா கம்பி பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, எண்பத்தி ரெண்டு இருபது பத்தொம்போது எழுபத்தி மூணு தொண்ணூத்தொம்போது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் நண்பா என்னோடய நம்பரை வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. கொஞ்சம் எல்லாம் உடல்நிலை சரியில்லை, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ரெகுலராக கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். Okay bye.